அனைவருக்கும் வணக்கம். இளைஞர்கள் உற்சாகத்துடன் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். இந்தியா இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகம் இருக்கும் நாடு. அறிவியலும் விளையாட்டிலும் கல்வியிலும் தொழில்நுட்பத்திலும் இந்திய இளைஞர்கள் அளப்பரிய சாதனைகளை செய்து வருகின்றனர். இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இந்திய இளைஞர்கள் தங்கள் அளவற்ற ஆற்றலை வெளிப்படுத்தி வருகின்றனர். இப்படி இந்திய இளைஞர்கள் முன்னேறி கொண்டிருக்கும் சூழலில் சில இளைஞர்கள் முன்னேற முடியாமல் துவண்டு போய் உள்ளனர். தொடர் தோல்வி, தேர்வில் தோல்வி, பண இழப்பு, இணையவழி ஏமாற்றங்கள், வேலைவாய்ப்பின்மை, உறவுகள் மற்றும் நண்பர்களின் பிரிவு என பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் அவசர கதியில் தவறான முடிவுகளை எடுக்கின்றனர். சிலர் தங்களுடைய எதிர்காலத்தை கட்டமைக்க முடியாமல் தவிக்கின்றனர். இத்தனை தருணங்களில் இளைஞர்கள் மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். பருவங்கள் தோன்றி மறைவதைப் போல வாழ்க்கையில் சில கடினமான காலங்கள் தோன்றி மறைந்துவிடும் என்பதை உணர வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும். அதனை எதிர்கொள்ளும் வரைதான் அது கடினமாக இருக்கும். அதன் பின் எளிதாகிவிடும். இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களும் சவால்களை சந்தித்து ஆக வேண்டியிருக்கின்றது. சொல்லப்போனால் வாழ்க்கையில் வரும் சவால்களும் சங்கடங்களும் ஏமாற்றங்களுமே வாழ்க்கையை அடுத்த கட்டம் நோக்கி முன்னேற்றுகின்றது. எனவே பிரச்சனைகள் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் சோர்ந்து விடாமல் இயங்கிக் கொண்டே இருங்கள். நண்பர்களோடும் உறவினர்களோடும் இணைந்திருங்கள். உங்களின் அன்றாட அனுபவங்களை குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆக்கப்பூர்வமான நல்ல பணிகள் செய்யும் இளைஞர்கள் இயக்கத்தோடு சேர்ந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சமூகத்தோடு ஒன்றி இருங்கள். கடின காலங்கள் மாறும், நல்ல எதிர்காலமும் பிறக்கும். நன்றி.